ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. This is lifestyle by Priya. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு வெயிட் லாஸ் சம்மந்தமான வீடியோ தான். வெயிட் லாஸ் பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு பெருசாக அவ்வளோக்கு எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அதனால வந்து இந்த மாதிரி ஒரு லாங் வீடியோவில் ஏதாவது வெயிட் லாஸ்க்கு ஒரு டிப் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஒவ்வொரு நாள் விட்டு ஒவ்வொரு டிப் கொடுக்கலான் இருக்கேன். இல்லை முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுறேனோ அதை ஒரு டிப்பாகவே டெய்லி கொடுக்கலான் இருக்கேன். வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பால் யூஸ் பண்ணுறீங்க, டீ குடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். டீ வந்து என்னால் விட முடியல. அதனால டீ மட்டும் மார்னிங் எந்திரிச்சோன்னே ஒரே ஒரு டைம் அந்த டம்ளர் சின்ன டம்ளரில் தான் குடிக்கிறது, ரொம்ப எல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. மார்னிங்கே வந்து இன்றைக்கி சாப்பாடு தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அவருக்கும் சரி பாப்பாவுக்கும் சரி எக் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தேன். கொஞ்சம் பாத்திரம் எல்லாமே சிங்கில் அப்படியே இருந்துச்சு, அதை எல்லாமே வாஷ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சரி சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கையோட ஒன்றா வாஷ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சமைக்க தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த எக் ரைஸோட வெறும் எக்கை மட்டும் ஃப்ரை பண்ணுறதை விட அது கூட கொஞ்சம் கேரட்டு, கார்லிக் இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நான் இன்றைக்கி கேரட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பாப்பா சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்தேன். இது கூட நம்ம பெப்பர், பிளாக் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும், பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 3 எக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன், 2 பேர்த்துக்குங்கிறனால. வெயிட் லாஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒயிட் எக் மட்டும்தான் சாப்பிட்ணும், எல்லோ எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வெயிட் லாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படியோ எல்லோவையும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு இப்போ இருந்தே அளவாக எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 2 எக்குங்கிறத ஒரு எக்காக எல்லோவோட எடுத்துக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை எப்போவும் நம்ம லைஃப் லாங் சாப்பிட தான் போகிறோம், விட மாட்டோம். அதனால என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் குவான்டிட்டி மட்டும் கம்மி பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதான் வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து எக் ரைஸ்க்கு ஒரு கடாயில் ஆயில், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் இதையெல்லாம் தாளித்து விட்டு கேரட்டையும் தாளித்து விட்டுக்கிறோம். அது கூட அதை வந்து கேரட்டு இதெல்லாம் தனியாக ஓரத்தில் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு 3 எக்கை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒதுக்கி வச்சது பார்த்திங்கன்னா அது கூடவே மிக்ஸ் ஆயிடுச்சு கொஞ்சமாக. சரின்னு சொல்லி அதையும் சேர்த்தியே கிளறி விட்டேன். கொஞ்சம் பெப்பரு, உப்பு தேவையானது சேர்த்து நல்லா எக்கை இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாட்டை ஆட் பண்ணிவிட்டு சாப்பாட்டு கூட சேர்த்து எக்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எக் ரைஸ் ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. பாப்பாவுக்கு இந்த எக் ரைஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு வேண்டிய அடிக்க ஒரு டைம் இப்படி செஞ்சிடுறது. ஓகே, இப்போ வந்து வெயிட் லாஸ்க்கு ஒரு டிப் தரேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
தண்ணி வந்து ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 3 லிட்டருலேருந்து 4 லிட்ரு வரைக்கும் குடிச்சிடணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் 3 பாட்டில் எடுத்துக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வாட்டர் பாட்டிலில் சீரக தண்ணி பாயில் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா ஆற வச்சுட்டு அந்த 1 லிட்டர் பாட்டிலில் ஃபஸ்ட்டு சீரக ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன் இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன்னா, கண்டிப்பாக நம்ம 3 லிட்ரு வந்து எப்படி ஒரு பாட்டிலில் அளந்தான் குடிப்போம். டெய்லி கண்டிப்பாக 3 லிட்ரு நம்மளால் குடிச்சிட முடியாது. தண்ணி குடிக்கணும்னாலே அவ்வளோ சிரமப்படுவோம். அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். ரெண்டாவது வாட்டர் பாட்டிலுக்கு வந்து ஒரு லெமன் ஜூஸ் போகிற மாதிரி ஒரு ஆஃப் லெமனை வந்து தண்ணியில் சேர்த்திட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். சுகர் வேணுன்னா உங்களுக்கு லைட்டாக சேர்த்திக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி புளிப்புலேயே குடிச்சிருவேன்னு சொன்னால் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் வாட்டர் பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சிட்றேன். இந்த மாதிரி 3 வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுட்டா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்மளுக்கு தோன்றப்போ ஏதோ ஒரு வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி எடுத்து குடிப்போம். இந்த மாதிரி பண்ணாட்டியும் கூட ஒரு பாட்டிலில் ஜூஸ் கூட ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அடுத்த பாட்டிலில் வந்து மூணாவது பாட்டிலில் வெறும் தண்ணியை மட்டும் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இது எதுக்குன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வெறும் தண்ணி தான் குடிக்கணும்னு தோணும். அதுக்கு வேண்டி இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். மற்ற நேரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சீரக தண்ணி, லெமன் வாட்டர் இல்லைனா ஜூஸு இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி நம்ம குடிச்சிருவோம், எந்த சிரமமே படாமல். இந்த மாதிரி ஊற்றி வைக்கும்போது நம்ம பார்க்கும்போதெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம தண்ணி குடிச்சிட்ருப்போம். ஒரே தண்ணியை குடிக்கிறதுக்கு போர் அடிக்கும். அதனால் ஒவ்வொரு பாட்டில்லையுமே ஒரு ஜூஸு, அதுக்கப்புறம் சீரக தண்ணி, நல்ல தண்ணி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிட்டா நம்ம எடுத்து எடுத்து குடிச்சிக்கலாம். இந்த சீரக தண்ணி வந்து நம்ம வயிற்றுல இருக்க கொழுப்பை நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். அதனால டெய்லி இது ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. லெமன் ஜூஸ்க்கு பொதுவாக வேறு எந்த ஜூஸ் வேணாலும் நம்ம போட்டு வச்சு குடிக்கலாம். ஒரு நாள் பூசணி ஜூஸ், அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், இந்த மாதிரி எந்த ஜூஸ் வேணாலும் நம்ம ஒரு பாட்டில் டெய்லி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மோர் கூட இந்த வாட்டர் பாட்டிலில் 1 லிட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம குடிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 லிட்டரு தண்ணி குடிச்சிருவோம், எந்த இதுவும் இல்லாமல். இதே மாதிரி வெயிட் லாஸ்க்கு அடுத்தடுத்த டிப்ஸு இன்னொரு வீடியோவில் கொண்டு வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுத்திக்கிங்க. Thank you for வாட்சிங்.